Hi hello, welcome to with love Geethu. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற நியூ புது புது வீடியோக்கள், இன் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது போனால் நல்லா இருக்கும்ல, அதுதான் நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணது வேற இதுக்கு. சரி, மறுபடியும் பிளானிங் சேஞ்ச் பண்ணி ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது என்ன இடம்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இந்த இடம் வந்து எங்க இருக்குன்னா Outer லண்டன் தான். எல்லாமே வந்து Outer லண்டன்ல தாங்க இருக்கு. சிட்டி லண்டன்ல இருக்கு, சும்மா கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கு. ஆனா Outer லண்டன்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய இருந்துச்சு. ட்ரெயின்ல போகும்போது நல்ல சத்தமா, நம்ம ஊர்ல எப்படி இருக்கும் ட்ரெயின்ல போகும்போது பேசிக்கிட்டே கலகலன்னு எல்லாருமே அப்படிதான் வந்துட்டு இருந்தாங்க இந்த ட்ரெயின்ல. இந்த ட்ரெயின் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்டாப் தாண்டி தான் நாம போற பிளேஸ் இருக்கு. சைட்ல நிறைய வேடிக்கை பார்த்துட்டு வர ஒண்ணுமே இல்லைங்க, ஃபுல்லா காடு தாங்க இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டே இருக்கும்போது நிறைய ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன்லாம் வந்துச்சு. பெரிய ட்ரெயின், இந்த மாதிரி ட்ரெயின்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த கலர் ட்ரெயின்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வர வேண்டிய இடம் வரப்போகுது. இந்த ரெட் கலர் ட்ரெயின் தெரியுதுல, ஜிகேன்னு சொல்லிட்டு, இந்த ட்ரெயின் தான் நம்ம ரீச் ஆக போறோம். இது எந்த ஸ்டேஷன்னா பிரைட்டன் தாங்க. எங்கதான் இருக்கு பிரைட்டன் சொல்லி பாக்குறீங்களா? பீச்சுக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒன்னா கூடி ஜாலியா என்ஜாய் பண்ண பீச்சுக்கு வந்திருக்கோம். நாங்க பீச்ல என்னென்ன பண்ணோம், என்னென்ன கலாட்டா பண்ணோம், அது என்ன என்னென்ன என்ஜாய் பண்ணோம், என்னங்கிற வீடியோ எல்லாமே வரப்போற வீடியோக்கள்ல கண்டிப்பா வரும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் பீச் வரப்போறோம். பிரைட்டன் வந்துட்டாங்க. பிரைட்டன் வந்தோடனே எல்லாருக்கும் ஜாலி. ஆஹா, எண்டிங் டெஸ்டினேஷன் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டேஷனே ரொம்ப அமைதியா இருக்கா. ஸ்டேஷன் கிட்ட இறங்கும் போது தாங்க தெரியுது, அவ்வளோ க்ரௌடுங்க. எங்கிருந்தா மக்கள் அவ்வளோ இருக்காங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு க்ரௌடா இருந்துச்சு. நம்ம மக்கள்லாம் இங்க இருக்காங்க பாருங்க. நான் சும்மா நின்று வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா பாருங்க. நாங்க எல்லாம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து நடந்து போயிட்டே இருந்தோங்க. செம்ம களை கட்டுச்சுங்க. அப்படியே பாதி லண்டன் இங்கதான் இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம எப்பவும் போலயே இன்ட்டு மார்க்லாம் போட்டிருக்காங்கல்ல, இது என்னன்னா அங்கிருந்து வரவங்க. கிரீன் கலர் வந்து நம்ம டேப் பண்ணி அந்த சைடு போகணும். ஸ்டேஷன்ல இருந்து பார்த்தோம்னா beach அந்த அந்த ஒயிட் கலர் மாதிரி ப்ளூவா தெரியுதுல்ல, அதுதான் இது. சரி கிட்ட போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருந்தேன். எங்க நம்ம மக்கள்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நாமளும் கொஞ்ச நேரம் நின்று வீடியோ எடுத்துட்டு அவங்களோட போய் ஜோ ஜோதியோட ஜோதியா ஐக்கியமாயிடலாம்னு சொல்லிட்டு நானும் குடு குடுன்னு போலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அவங்க எல்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க, நாங்க இறங்கிட்டு இருக்கோம், நீ எப்ப வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சுத்தி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு, நம்ம மக்களையும் கவர் பண்ணிட்டு, நானும் குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்து வியூஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லா எடுத்துட்டு இருந்தேங்க. இந்த beach என்னன்னா, இதோட ஸ்பெஷாலிட்டிஸே என்னன்னா, ஃபுல்லா கல்லு தாங்க. சின்ன கல்லுலேருந்து பெரிய கல்லுலேருந்து அவ்வளோ பெரிய கல்லெல்லாம் இதுல இருக்கு. இதுல வந்து நம்ம செப்பல் போட்டு நடந்தோம்னா செப்பலுக்குள்ள எல்லாமே வந்து கல்லு பூந்துக்குதுங்க. இந்த இடத்துல ஷூ போட்டு நடக்கிறதுக்கு நல்ல பிளேஸ். ஆனா தண்ணிக்குள்ள இறங்குனோம்னா சரியான அட்ராசிட்டிலாம் நடந்துச்சு. இதுக்கு மேல என்ன நினைச்சீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you மக்களே. பாய் பாய்.